சக்தி என்ன செய்யும் அப்படின்னா இந்த மலங்களை வாட்டும், மலங்களை வாட்டும். அப்ப ஏன் ரெண்டா நிக்குதுன்னா திருவருள் என்ன செய்யும்? மலங்களை வாட்டி சிவத்தை காட்டும், சிவத்தை காட்டும். நாம் என்ன செய்யணும்? இதை காட்டுகிற வழியை போகணும். இதை பிடிச்சிக்கிட்டு இங்க நின்றக்கூடாது. எதை பிடிச்சிக்கிட்டு? திருவருளை பிடிச்சிக்கிட்டு இதே போதுன்னு நின்றக்கூடாது. புரியுதா இல்லைங்களா? சுத்தமாம் சக்தி ஞான சுடராகும் சிவமொழிந்து சக்தி தான் என்றான். முன்னை தகவிழாம் வளங்கள் வாட்டி அத்தனை அருளும் எங்கும் அடைந்திடும் இருளகற்றி வைத்திடும் இரவி காட்டும் பரொளி போல் மகிழ்ந்தே. சுத்தமாம் சக்தி ஞான சுடராகும். சுத்தமாம் சக்தி நின்மல சுரூபம், நின்மல சுரூபம், மல சம்பந்தம் இல்லாத சிவனது திருவருட் சக்தி. சிவனது திருவருட் சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவம் என்பது சிவத்தை காட்டுகிற சுடர் ஒளி. சிவத்தை காட்டுகிற சுடர் ஒளி. எப்படி சூரியனை காட்டுவது எது? சூரியனது ஒளி கதிர் போல. இப்ப சிவத்தை காட்டுவது எது? சிவத்தினுடைய சக்தி, அதான் காட்டும். சிவம் ஒளிந்து அச்சக்தி தான் என்றான். சூரியன் வராம கதிர் வராது, அது போல சிவம் வராம சக்தி வராது. அப்ப சிவம் ஒளிந்து என்ன கிடையாது? சக்தி இல்லை. சிவம் ஒளிந்து சக்தி தான் என்றான். சரி, அந்த சக்தி என்ன செய்யும்? முன்னை தகவலா மலங்கள் வாட்டி அத்தனை அருளும். அத்தன், அத்தனை யாருங்க? பெருமான். அன்பு புரிந்தியவன் கருணையாளன். அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே சொல்றா இல்லையா? அத்தன், அத்தன் யாரு? பெருமான் தான் அத்தன். எனவே இந்த திருவருள் என்ன செய்யும் கேட்டா, முன்னம் தகவிழா மலங்கள் நீத்து, மலங்களை எல்லாம் வாட்டி அவற்றையெல்லாம் நம்மை விட்டு நீக்கி என்ன செய்யும்? சிவத்தை கொடுக்கும். பாசத்தை நீக்கி சிவத்தை கொடுக்கும். அதான் இங்க சொல்ற. எனவே தகவலா மலங்கள் வாட்டி அத்தனை அருளும், சிவத்தை கொடுக்கும். எங்கும் அடைந்திடும் இருளகற்றி வைத்திடும் இரவி காட்டும் வளர்வொளி போல் மகிழ்ந்தே. அது எது போலன்னு சொன்னா, இருளை நீக்கி, இருளை நீக்கி சூரியனை காட்டுகிற கதிர் போல. இந்த கதிர் என்ன செய்யுது? ரெண்டு வேலை செய்யுது. என்ன செய்யுதுங்க? இருளை நீக்குது, சூரியனை காட்டுது. சூரிய ஒளி என்ன செய்யுது? இருளை நீக்கி சூரியனை காட்டுவது போல திருவருள் என்ன செய்யுது? பாசத்தை நீக்கி சிவத்தை காட்டும், சிவத்தை காட்டும். அதனால ஒளி என்பது எதற்கு ஓமை? திருவருளுக்கு ஓமை. திருவருளுக்கு ஓமை என்று இங்க காட்டுகிறார். அப்போ திருவருளும் சிவமும் பிரிப்பின்றி இருக்கும். ஆனா சிவத்தை காட்டுவது எது? திருவருள் தான். அப்ப திருவருளே போதும்னு சொல்லக்கூடாது, சிவமே போதும்னு சொல்லக்கூடாது. சிவத்தை பெறணும்னா என்ன வேணும்? திருவருள் வேணும். திருவருளே போதும்னு சொல்லிட்டா முழுமை அடையாது, பயன் முழுமை அடையாது. பயன் என்னது? சிவத்தை நீ பெறுவதுதான் பயன். சரி, அடுத்த பாடல் பாருங்க, எழுபத்தி ஆறு. எழுபத்தி ஆறு. சிவசம.